பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக வந்து பண்ண வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுடைய கெட்ட நேரம் உங்களையும் சேர்த்து பாதிச்சதுன்னு அவங்க பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ எத்தனையோ நண்பர்கள் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் எத்தனை பேர் இன்னைக்கு சிரமப்படுறாங்க. நண்பர்கள் கிட்ட ஒன்றுமே எழுதி வாங்காமலாம் கொடுத்து எத்தனை பேர் சிரமப்படுறாங்க. அது மாதிரி க இந்த பிறருக்கு ஜாமீன் போடுவதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மந்த நிலை தரும். ரொம்ப சிரமமான சில சூழ்நிலைகள் இருக்கும். சில பேர் மறு திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல வரன்கள் அமையக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். சிலருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் கூடும். மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லி இருதய சம்பந்தப்பட்ட சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட ரண சிகிச்சை எல்லாம் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து மோதல்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் இருக்க தான் இருக்கும். ஒன்றும் சில விஷயங்களை பண்ண முடியாது. சிலருக்கு குடும்ப உறவுகளிலிருந்து விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சில பேருக்கு வரும்.